இன்று சுதந்திர தின விழா கொண்டாட்டம் என்பதால் இதே நேரம் இதே நேரம் சென்னை தலைமைச் செயலகம் சட்டமன்ற வளாகம் அமைந்திருக்கிறது அல்லவா, அந்த தலைமைச் செயலகம் செயின்ட் ஜார்ஜ் கோட்டை, அங்கும் இந்நேரம் விழா பேருரை நடந்துகிட்டு இருக்கோம். இங்கேயும் கொடியேற்றிருப்பாங்க. எப்போ இருந்து சுதந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு அப்புறம்தான் அந்த கோட்டையில் கொடியேற்றிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறமும் நம்ம உரிமையை வந்து பெற வேண்டியிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரைக்கும் சட்டமன்ற பேரவை வளாகம் இருக்கக்கூடிய அந்த சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து அறுபத்தி ஒன்பது வரைக்கும் மாநிலத்தின் கவர்னர் அவர் தான் கொடியேற்றிக்கிட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் அன்றைய தமிழக முதல்வர் மாண்புமிகு கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் மத்திய அரசுக்கு அன்றைய பிரதம மந்திரியாக இருந்த மாண்புமிகு இந்திரா காந்தி அம்மையாருக்கு ஒரு கடிதம் எழுதி மாநிலத்தில் முதல்வர்கள் சுதந்திர தினத்தன்று கொடியேற்ற வேண்டும் என்று வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் அன்றிலிருந்து இன்று வரை தமிழகம் மட்டுமல்ல எல்லா மாநிலங்களிலும் சுதந்திர தினத்தன்று அந்த மாநில முதல்வர்கள் கோட்டையில் கொடியேற்றுகிறார்கள். ஒன்று, சுதந்திரம் வாங்குறதுக்கு பின்னாடி தானே இந்த வரலாறு. சுதந்திரத்துக்கு முன்னாடியே இதே தேசிய கொடிய சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் வெள்ளைக்காரன் வந்து ஆட்சி அமைச்சு அங்கே தான் ஆஃபீஸ் அவனுக்கு. அங்கே அந்த கொடிமரம் நாற்பத் நூற்றி நாற்பத்தி மூணு அடி கொடிமரம் இருக்குது பார்த்தீங்களா, நூற்றி நாற்பத்தி மூணு அடி, நூற்றி நாற்பது அடி சொல்ல போனால் கரெக்டாக எக்ஸாக்டாக. அதில் வந்து அப்போ சுதந்திரத்துக்கு முன்னாடி சரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் அப்போல்லாம் பயங்கர டெரர் பீஸாக இருந்தாங்க வெள்ளைக்காரங்க. பார்க்குற இடம்லாம் இந்தியர்களுக்கு சுதந்திரம்னு சொன்னாலே அடி. அப்போ ஒருத்தர் சுதந்திர போராட்டத்தில் பல பேரோட பங்களிப்பு வெளி வெளிச்சத்துக்கு வராமல் இருக்குப்பா, அவரை பற்றி தான் நான் இங்கே பேச போகிறேன். தமிழகத்தில் குறிப்பாக சொல்லப்போனால் வீரமங்கை வேலுநாச்சியார் வரலாறு இன்னும் படிக்கக்கூடிய பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கே முழுமையாக தெரியல. அதுக்கப்புறம் வீரன் அழகு முத்துக்கோன் அவர் வரலாறு முழுமையாக பசங்களுக்கு தெரியல. வெள்ளைக்காரன் வந்து ஓட ஓட விரட்டின பூலித்தேவன் வரலாறு இன்னும் படிக்கிற பசங்களுக்கு சரியாக தெரியல. அந்த பூலித்தேவனுக்கு படை தளபதியாக இருந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒண்டி வீரன், பேரே ஒண்டி வீரன், அவன் வெள்ளைக்காரன் ஓட ஓட விரட்டினா அவங்க வரலாறு யாருக்கும் சரியா தெரியாது. வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு தளபதியாக இருந்த சுந்தரலிங்கம் ஒடுக்கப்பட்ட சமுதாயம், அவங்க வரலாறு யாருக்கும் சரியா தெரியாது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வரலாறு இன்னமும் படிக்கிற பசங்களுக்கு சரியா தெரியாது. வ உ சிதம்பரனார் வரலாறு படிக்கிற பசங்களுக்கு சரியா தெரியாது. மகாகவி பாரதியார் தெரியல. இதாதும் பேராதும் தெரிஞ்சிருப்பீங்க, இவங்க பேராதும். இந்த வரிசையில பாஷ்யம் என்கிற ஆர்யா என்ற மாபெரும் உண்மையிலே அவன் பாகுபலி. படத்துல தான் நிழல்ல தான் நீங்க பாகுபலியை பார்த்தீங்க, நிஜத்திலே ஒருத்தன் பாகுபலியா இருந்திருக்கான். நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஆர்யா அப்படிங்கிற பாஷ்யம் தான் உண்மையான பேர். நம்ம தமிழ்நாட்டுக்கார். அவர் என்ன வேலை பண்ணார் தெரியுமா? அந்த கதையை ஒரு அஞ்சே நிமிஷம் சொல்றேன். சுதந்திர தினத்தன்று அவருக்கு வீர வணக்கம் செ செலுத்தணும்னு எனக்கு ஆசை. அதனால அவர் கதையை சொல்லி அவருக்கு ஒரு வீர வணக்கம் செலுத்துவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல லாகூர்ல காங்கிரஸ் மாநாடு நடக்குது. அதுல பண்டித ஜவஹர்லால் நேரு அவர் ஒரு அறிவிப்பு வெளியிடுறாரு. அப்போ வந்து உங்களுக்கு இந்தியாவுக்கு வந்து ஆட்சியில் பங்கு தர்றோம், ரெட்டை ஆட்சி, மண்டேக்கு செம்ஸ்போர்டு, சைமன் கமிஷன் இப்படிலாம் ஏதோ டக்கால் டிப்புக்காலி வேலை காமிச்சு சுதந்திரம் கொடுக்குறோம்னு சொல்லி ஏமாற்றி ஆட்சியில் பங்கு தர்றோம், எலெக்ஷன் நிற்கிறோம், இப்படிலாம் ஏமாற்றிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் முடியாது, அடைந்தால் பூரண சுதந்திரம் தான் அப்படின்னு முழக்கம் செஞ்சார் ஜவஹர்லால் நேரு. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில். அன்னைக்கு தேதி ஜனவரி இருபத்தாறு. தேதி என்னப்பா? அன்னைக்கிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலேருந்து ஒவ்வொரு வருடமும் ஜனவரி இருபத்தாறாம் தேதி நீயாடா சுதந்திரம் தருது, நாங்கள் பூரண சுதந்திரம் அடைஞ்சிட்டோம்னு ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் தேசிய கொடி ஏற்றுங்கன்னு அறிவிச்சார்.